ஹாய் காய்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்குது மதுரை விளக்கு தூணில் இருக்க ஏகே அகமத்தில் சாரி கலெக்ஷனை பார்த்துட்ருக்கீங்க. ரொம்பவே அழகான கலெக்ஷன்லாம் இருக்குங்க. கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும். குட்டீஸ்லேருந்து பெரியவங்க முடிய வாங்குற மாதிரி இருக்கும். அண்டு பார்த்தீங்கன்னா பட்ஜெட் ஃப்ரெண்ட்லின்னு சொல்ல அவ்வளோ அழகான கலெக்ஷன் இருக்குது. புது புது கலெக்ஷன்லாம் இருக்குது. போய் வாங்கிட்டு வந்து கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா ஃபேன்சி சாரீஸ் தான் போட்டிருப்பாங்க. அந்த ஃபேன்சி சாரியில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டோலோ சில்க்கும் அண்டு போச்சம்பள்ளி இது ரெண்டு சாரியும் பார்த்தீங்கன்னா மிக்ஸ் பண்ணி போட்டிருப்பாங்க. நல்லா மல்டி கலரில் இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சுங்க. டோலா சில்க்கெலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபோர் சிக்ஸ்டிலேருந்து போட்டிருக்காங்க. Four sixty, five thirty nine, five ninety nine, six hundred two அந்த ரேட்டில் போட்டிருக்காங்க. கலர்ஸ் பாருங்கள், நல்லா அழகாக இருக்கும். இந்த சாரீஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவ்வளோ ட்ரான்ஸ்ஃபராக இருக்காது. நான் சொன்ன மாதிரி பெட்ஷீட் மாதிரி கட்டர் மாதிரி தான் இருக்கும், ட்ரான்ஸ்ஃபராக இருக்காது. நம்ம ஃப்ளோட்டின் விட்டு பின் குத்துற மாதிரி இருக்கும், நல்லாயிருக்கும். இதில் ஏதாச்சும் ஒரு கலர் டார்க் கலர் உங்களுக்கு ப்ளவுஸ் பீஸ் இருக்கும். இருந்தாலும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பிடிச்ச மாதிரி ஏதாச்சும் அந்த சாரியில் வந்து பார்த்தீங்கன்னா மல்டி கலரில் ஒரு டார்க் கலர் இதெல்லாம் பாருங்கள், சிக்ஸ் ஹண்ட்ரட் டுவெல் போட்டிருக்காங்க. பார்த்தீங்களா, பெட்ஷீட் மாதிரி தெரியுதா? இதில் உங்களுக்கு பிடிச்ச கலர் அந்த சாரியில் என்ன கலர் டார்க் கலர் இருக்கும் அந்த கலரை ப்ளவுஸ் போட்டுக்கலாம். ரொம்ப அழகாக இருக்கும். நல்லா ஒரு மீட்டரில் ஒரு மீட்ரு வந்து ப்ளவுஸ்க்கு ஆயிரும். ஒன்று எழுபது அந்த மாதிரி வரும் உங்களுக்கு. போட்டு நீங்கள் ஃபுல் ஹேண்ட் வச்சு போட்டாலும் இந்த மாதிரி சாரீ சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி சாரீஸ்க்குலாம் என்னை கேட்டால் ஃபுல் ஹேண்ட் போட சொல்லி சூப்பராக இருக்கும். ஏன்னா ஃப்ளோட்டின் விட்டுக்கெல்லாம் சம்மர்லேயும் நல்லாயிருக்கும், ரொம்ப அழகாக இருக்கும். வேறு லெவல்னு சொல்லலாங்க. அவ்வளோ கலர்ஸ்லாம் இருக்குது. இது ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி போட்டுக்கணும் தான் fancy cotton fancy saree collection போட்டிருந்தாங்க. இதுலேயே பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ளவர் மாடல்லாம் போட்டிருப்பாங்க, த்ரீ டி மாடல் இந்த மாதிரி சொல்லுவோம்ல. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபோர் சிக்ஸ்டி தான். இதெல்லாம் இந்த மாதிரி டிசைன்லாம் பார்த்தீங்கன்னா நானூற்றறுபது ரூபாய்க்கு தான் போட்டிருப்பாங்க. அதில் அந்த கலர் பூராமே அந்த மாதிரி தான் வருது. பார்த்தா உங்களுக்கே தெரியும். இதில் வர்ற கலர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னாக்க ஒரு பெட்ஷீட் போடுறது, கர்டன் போடுறது அந்த மாதிரி மாடலில் தான் வரும். நம்ம சாரீஸ் வரல அந்த மாதிரி வராது. ஏன்னா இந்த டோலா சில்க்கு அந்த மாதிரி தான் வரும். ஒரு க்ரீன் காப்பி கலரு, ஒரு ப்ளூ, இந்த ஒரு நாலு கலர் ஒரு நாலு கலரே வரும். அதே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இப்போ நீங்கள் பார்க்குறீங்க பார்த்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டான க்ரீனு, ஒரு டிஃப்ரெண்ட்டான ப்ளூ, டிஃப்ரெண்ட்டான க்ரே அந்த மாதிரி இருக்கும். என் பொண்ணு கூட எனக்கு ஒரு இதில் எடுத்து கொடுத்துருந்தாங்க, ஒரு ஒரு மாதிரி க்ரே கலரில் பர்த்டேக்கு எடுத்து வந்து கொடுத்துருந்தாங்க. அந்த மாதிரி சேலை நான் கட்டினதே இல்லை. ஏன்னா ரொம்ப கெட்டியாக இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருக்குது. இதுவும் பார்த்தீங்கன்னா டோலா சில்க் தான். ஆனால் போட்டுக்கு வந்து செவன் ஹண்ட்ரட் எயிட் ஹண்ட்ரட் மேலே போட்டிருப்பாங்க. ஆனால் நம்மளுக்கு வந்து கம்மியாக தான் கிடைக்கும். உங்களுக்கு ஃபோர் சிக்ஸ்டிலேருந்து நான் சொல்லிட்டேன், ஃபோர் சிக்ஸ்டிலேருந்தே இருக்குது. நீங்களே இதில் பார்த்து வாங்கிக்கலாம். இந்த ஜிக் ஜாக் மாடல் இருக்குது பார்த்தீங்களா, இப்போ பார்த்தீங்களா அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நானூற்றம்பத்தோரு ரூபா தான் போட்டிருப்பாங்க. அந்த ஜிக் ஜாக் மாடல் அந்த ரேஞ்சில் தான் வரும். கலர்ஸும் டிசைன் டைமண்டில் வேறு மாதிரி இருக்கும். உங்களுக்கு அந்த ஜிக் ஜாக்லேயே சின்னது பெருசுன்னு போட்டிருப்பாங்க. டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் பார்க்குறதுக்கே உங்களுக்கு. இது இந்த இது பாருங்கள், ஃபைவ் ஹண்ட்ரட் மேலே போட்டிருப்பாங்க இப்போ பார்த்த சாரீஸ்.
இந்த டோலாலே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கலர்ஸ் நிறைய இருக்குது. டிசைன் சூப்பராக இருக்குது. நம்மளுக்கு வந்து இது ஹோல்சேல் ரேட்னு இது ஐநூற்றி மூணு ரூபா போட்டிருக்காங்க, ஃபைவ் ஹண்ட்ரட் த்ரீ. ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் ரேட்னால தான் உங்களுக்கு ரொம்ப கம்மியாக கிடைக்குது. எப்பயும் சொல்கிறதான், தீபாவளினாலும் திருவிழானாலும் திருமணனாலும் பொங்கல்னாலும் கிறிஸ்மஸ்னாலும் வாங்குற ஒரே கடை சொன்னாக்கு நம்ம மதுரை விளக்கு தூணில் இருக்க ஏகே அஹமது சொல்லலாம். இப்போ ரெண்டு பேர் நின்றுருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் தான். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா பறவையிலேருந்து வந்திருக்காங்க ஷாப்பிங் பண்ணுறதுக்கு. நான் பேசிகிட்டு இருந்தாங்க, ஐயோ நீங்கள் யூடியூப் எடுத்து போடுவீங்களே, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது, வீடியோ மெட்டீரியல் எப்படி இருக்குன்னே, நல்லா சாஃப்டாக இருக்குன்னு இங்கே தான் வந்து ஷாப்பிங் பண்ணுவோம் சொல்லி ரெண்டு பேரும் சொல்லிட்டு இருந்தாங்க. நாங்கள் பறவையிலேருந்தே வந்திருக்கோம்னு சொன்னாங்க. ஓ அப்படியா சொல்லி பேசிகிட்டு இருந்தேன். நான் இவங்க ரெண்டு பேருமே வந்திருந்தாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது வீடியோலாம் சொன்னாங்க. நல்லா கலர்ஸ் வந்து நல்லா செலக்ட் பண்ணி காட்டுறீங்க, நல்லா அந்த மாதிரி யூஸ்ஃபுல்லாக இருக்குது, பார்த்தா இந்த கலர் நல்லா இருக்குன்ற மாதிரி கலர்லாம் நல்லா கலராக காட்டுறீங்கன்னு சொல்லி சொன்னாங்க. ஓ இப்படி தான் எடுக்கிறாங்கன்னு சொல்லி பார்த்துட்டு இருந்தாங்க. இந்த பார்த்தாங்க, ஐயோ இருக்கல இருக்கட்டும் இருக்கட்டும் கேமராலாம் வர வேணாம் சொல்லிட்டாங்க, இருக்கட்டும் சொல்லிட்டாங்க. ரெண்டு பேருமே ஷாப்பிங் பண்ணிட்டாங்க. இந்த மேலே போயிட்டுருக்காங்க போல். ரொம்ப அழகாக இருக்குது கலெக்ஷன் சொன்னால் அவங்களுக்கு ஒரு பெரிய thanks. இந்த மாதிரி நிறைய பேர் ஆஃப் கேமரா தான் வருவாங்க, அதனால் இங்கிட்டு இருந்தாங்க. அதான் நான் ஒரே பக்கம் கேமரா வச்சுட்டு பேசிகிட்டே இருந்தேன். நான் நின்று லிஃப்ட்டில் போகிறதுக்காக நின்றுருந்தாங்க. அப்போ தான் பார்த்து பேசிகிட்டு இருந்தாங்க. நிறைய குட்டீஸ்களும் பார்த்து சொல்லுவாங்க, அம்மே யூடியூப்பில் வராங்களா அவங்க தான் இந்த ஆண்டி சொல்லுவாங்க. நம்ம மாஸ்க் போட்டு தான் கூட கரெக்டாக கண்டுபிடிச்சிருவாங்க நம்மளை. நானாக தான் பேசிகிட்டு இருப்பேன் கேமராவில் நின்றுட்டு, அப்படி இருந்து அவங்க கண்டுபிடிச்சிருவாங்க இவங்க யூடியூப்காரங்கன்னு சொல்லிட்டு. இப்போ ஒரு மாடல் பார்க்கணும் ஜிக் ஜாக்கில் எல்லாம் அந்த ஜிக் ஜாக்கில் அந்த ரேஞ்சில் தான் வரும். இது இது ஒரு கலர் பாருங்கள், டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, ஒரு காப்பி கலர் மாதிரி. இந்த மாதிரி தாங்க அந்த குபேரம் பட்டு டோலா சில்க்கு எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கு இந்த மாதிரி டிசைனில் தான் வரும் உங்களுக்கு. அது கூட பார்த்தீங்கன்னா போச்சம்பள்ளியும் சேர்த்து போட்டாங்க, அதுவும் அதே மாதிரி தான் வருது. இப்போ இந்த மூணு தான் இந்த இந்த இதில் ஃபுல்லாக இருக்குது, இந்த டிசைன்ஸ் தான் இதில் இருக்குது உங்களுக்கு. ஆனால் இது கொஞ்சம் ட்ரான்ஸ்ஃபராக தான் இருக்குது பாருங்க, ஜிக் ஜாக்கு. இது கொஞ்சம் நான் சொன்ன மாதிரியே இதில் ஏதாச்சும் ஒரு கலர் நல்லா கலர் டார்க் கலரு ப்ளவுஸ் இருந்துச்சுன்னா உங்கள்கிட்ட அதை போட்டுக்கலாம். இந்த காப்பி கலரை கட்டினா அழகாக இருக்குங்க. இந்த ஜிக் ஜாக் இருக்குது பார்த்தீங்களா, இது இது நல்லா தான் இருக்கும். இது டைமண்டில் ஷேப்பில் இருக்குது பார்த்தீங்களா, டைமண்ட் ஷேப்பில் போட்டுருக்க பார்த்தீங்கன்னா அது தனி ரேட் போட்டிருந்தாங்க. இடைக்கிடை பூ போட்ட டிசைன்லாம் கூட இருக்குது. நான் தான் சரி இந்த டைமண்டில் க்ரீனில் எல்லோ போட்டிருக்காங்க பார்த்தீங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா செவன் டுவெண்ட்டி போட்டிருந்தாங்க. இது அந்த துணி கொஞ்சம் ரொம்ப சைனிங்காக இருந்துச்சு. ஐயோ நான் பார்த்தீங்கன்னா இவ்வளோ ரேட்டு போடுங்க, இது மட்டும் கூட இருக்க மாதிரி இருக்குது ரேட்டும் ஓகே. ஏன்னா மற்ற சாரியெல்லாம் பார்த்தீங்கன்னா செவன் டுவெண்ட்டி செவன் எயிட்டி போட்டிருப்பாங்க, உங்களுக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் அந்த ரேஞ்சில் வரும். என்ன காய்ஸ் இன்னைக்கு கலெக்ஷன்லாம் பார்த்தீங்களா, எப்படி இருந்துன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். இல்லைங்க நாங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறோன்னு சொன்னீங்கன்னா எப்பயும் சொல்கிறதாங்க, மறக்காமல் ஒரே தடவை சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வீடியோக்காண்டி வெயிட் பண்ணுங்கள். Bye guys.